இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, Thunaiyezhuththu எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதுக்கு முன்னாடி சிறிது வெளிச்சம் அப்படின்னு சொல்லி நிறைய புத்தகம் எஸ்ரா அவர்களோட புத்தகத்தை வந்து நம்ம இந்த சேனலில் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த டைம் வந்து இந்த புத்தகத்தை பற்றி ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோவில் வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, இந்த புத்தகம் வந்து எப்படின்னா ஆனந்த விகடனில் வந்து கட்டுரையாக வந்தது. அதெல்லாம் தொகுத்து தான் இந்த புக்கு வந்து எழுதியிருக்காரு எஸ்ரா அவர்கள். அவரோட அனுபவத்தை தான் வந்து முழுக்க முழுக்க இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு. இந்த புத்தகமுமே அந்த சிறிது வெளிச்சம் புத்தகமாக தான் இருக்கும். இன்னொன்று வந்து இந்த புத்தகம் படிக்கிறப்ப அட்லீஸ்ட் நம்ம என்ன மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோமோ அதுலேருந்து அடுத்த கட்டத்துக்கோ இல்லை நம்ம என்னென்னலாம் வந்து நமக்கு மாற்றம் தேவை அப்படின்றத வந்து இந்த புத்தகத்தை படித்தா கண்டிப்பாக வரும். ஏன்னா அவரோட அனுபவங்கள்லேருந்து என்னென்ன விஷயத்த சொல்லணுமோ எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. இதை படிக்கும்போது கண்டிப்பாக ஒரு பெட்டர் பர்சனாக மாற்றும் அப்படின்றதான் வந்து எஸ்ரா அவர்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. அதை மொதல் பகுதியில் படித்தப்போ நான் சொன்னேன், அந்த வெறும் பொம்மைகளை பற்றி வந்து அவரோட அனுபவத்தை வந்து எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு. இனிமேல் நம்ம வந்து பொம்மைகளை பார்க்குறப்ப நம்ம அசால்ட்டாக நம்ம பொம்மைகளை வந்து தூக்கி போட்டுடுறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி அந்த பொம்மைகளை வாங்கின அப்பாவோட அந்த ஒரு வலி, அவரோட ஆசைலாம் எப்படி இருந்திருக்குன்றதை வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க அந்த பொம்மைகள் அப்படின்ற ஒரு சாப்டரில். இப்போ அதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காருன்றதை சின்னதாக பார்த்துருவோம். முன்னுரை. இந்த புத்தகம் வந்து ஒரு லட்சம் பதிப்புக்கு மேலே விற்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நூலின் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் படித்து முடிக்கும் போது உலகை பற்றிய நமது பார்வை சற்று விசாலமாகிறது. மனதின் கசடுகள் நீங்கி எல்லோருடனும் உறவு கொண்டாட வேண்டும் என்ற வேட்கையை தூண்டுகிறது. சக மனிதனின் மேல் இதுவரை இல்லாத ஒரு பரிவு வருகிறது. இதுவே துணை எழுத்தின் தனித்துவம் சொல்லிட்டு இந்த புத்தகத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. சாயங்களில் ஒளிந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நம்ம எப்போவுமே வந்து நம்ம சாயல் வந்து இன்னொருத்தவங்களோட சாயல் போல தான் இருக்குது அப்படின்றாங்க. நம்ம சிரிப்புலேயும் சரி, நம்ம படுத்து தூங்குறதுலேயும் சரி, ஏதாச்சும் ஒரு சாயல் வந்து நம்ம இருந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சில பேர் வந்து படுத்து தூங்குறப்பே வந்து அந்த குப்புற படுத்து தூங்குறதோ இல்லை காலை மடக்கிட்டு தூங்குனாலோ வந்து இவன் பாடுறான் இவன் அப்பா அம்மையே தூங்குறான், இவன் பாடுறான் இவன் தாத்தா அம்மையே தூங்குறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சாயங்களில் ஒளிந்திருக்கிறார்கள். உங்கள் முகத்தை நீங்கள் கண்ணாடியில் பார்க்கும்போது நீங்கள் மட்டும் தெரிகிறீர்களா? அது நிஜமில்லை. நம்ப மறுக்கிறீர்களா? ஒவ்வொருவரின் முகத்திலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள எவரின் ஜாடையோ அங்க அமைப்புகளோ புதைந்திருக்கின்றன. நீங்கள் தூங்கும்போது யாரையோ நினைவுபடுத்தி தூங்குகிறீர்கள். உங்களைப் போலவே கால்களை மடக்கிக் கொண்டோ குப்புறப்படுத்து கொண்டோ உறங்குபவர் உங்கள் மூதாதையர்களில் ஒருவர் இருக்கக்கூடும். இதுபோலவே நீங்கள் சாப்பிடும் பழக்கம், உங்கள் சிரிப்பு, உங்கள் கோபம், உங்களது பேச்சு, இப்படி ஒவ்வொன்றிலும் வீட்டின் இரத்த சாயல் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதிலும் பெண்ணாக இருந்தால் சந்தோஷத்திலும் கோபத்திலும் தாயின் சகோதரிகளின் ஜாடை மிளிர்வதை காண முடியும். அது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எந்த முகமே வந்து ஒரு தனித்துவமானது இல்லை. அது எப்போ எப்போவுமே வந்து ஏதாச்சும் ஒரு சாயல் வந்து கொண்டிருக்கும். அது உங்கள் குடும்பத்தில் இருந்தால் வந்து அந்த சாயல் வந்து வந்திருக்கும். அதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய கதைகளாகவே இருக்கலாம், ஒரு தழும்புக்கு பின்னாடி ஒரு பெரிய கதைகளாக இருக்கலாம் அப்படின்றது தான் வந்து இங்கே அந்த சாயங்களில் ஒளிந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து ரஷ்ய கதையாசிரியர் ஆன்டன் செக்கோவ். ஸோ இந்த ஆன்டன் செக்காவில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அரண்மனை, அந்த இளவரசி என்ன பண்ணுவாங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு முக கண்ணாடி வச்சுருப்பாங்களாம். அந்த முக கண்ணாடி வச்சுருந்துட்டு வந்து அந்த முக கண்ணாடி வந்து அவங்க மட்டும் தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம், யாருக்குமே கொடுக்க மாட்டாங்களாம். அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகுதான், அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிறாங்களாம், அதுக்கப்புறம் வயசாகுதான், முடி வந்து நரைச்சிருதான். ஆனாலும் அந்த கண்ணாடியை வந்து அவங்க வந்து பார்த்துக்கிட்டு தான் தூங்குவாங்களாம்.
நைட்டு தூங்கும் போது கூட அந்த கண்ணாடியை வந்து பார்ப்பாங்களாம். அந்த கண்ணாடியை வந்து யார்கிட்டையுமே வந்து கொடுக்கவே மாட்டாங்களாம். ஆனால் அந்த அரண்மனையில் உள்ள வந்து அந்த வேலை செய்கிற ஆளுங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஆசை இருந்துச்சாம், எப்படியாச்சும் அந்த கண்ணாடியை நம்ம ஒரு நாள் வாங்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஆனால் எப்படியோ ட்ரை பண்ணியிருக்காங்க, அந்த கண்ணாடியை வந்து அவங்களால எடுக்கவே முடியல. சரி ஓகே, நம்ம ஒரு நாள் கண்டிப்பாக இந்த கண்ணாடியை எடுத்து நம்ம முகத்தை இதில் பார்க்கணும், முப்பது நாற்பது வருஷமாக நம்ம இது எஜமானியமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்களே, அப்படி அந்த கண்ணாடியில் என்ன தான் இருக்க போகுது அப்படின்னு ஒரு நாள் வந்து அந்த கண்ணாடியை பார்த்துக்கிட்டே தூங்கும்போது அவங்க இறந்து போயிடுறாங்க. அப்போ அந்த வீட்டில் வேலை செய்கிறவங்க வந்து அந்த கண்ணாடி எடுத்து அவங்க முகத்தை பார்க்குறாங்க. அந்த முகத்தை பார்த்தப்ப தான் தெரியுது, அந்த கண்ணாடி எப்படின்னா நீங்கள் எத்தனை வயசில் பார்த்தாலும் உங்கள் இளமை காலத்தை தான் வந்து அந்த கண்ணாடி காட்டுமா. இது வந்து ஆன்டன் செக்கோவ் அவர் கதையில் வந்து சொன்ன ஒரு சிறுகதையாம். அதனால தான் வந்து இளவரசர் என்ன பண்ணியிருக்காங்க, எப்போவுமே நம்ம இளமையாகவே இருக்கணும், இளமையாக இருந்தால் தான் நமக்கு நம்மளை பிடிக்கும் அப்படின்றதுக்காகவே வந்து அவங்களோட உருவத்தை வந்து அவங்க பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. சாகிற வரையும் அதை பார்த்துக்கிட்டு இருக்கப்போ அவங்களுக்கு வந்து அவங்க இளமையான உருவம் தான் அந்த கண்ணாடியில் தெரிஞ்சிருக்கு. அதை பார்த்தோன்னே அவங்க ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. எஜமான்ட்டே காட்டுறாங்க. அப்போ தான் எஜமான் சொல்கிறாரு, ஓ அதனால தான் இந்த கண்ணாடி அவங்க வந்து யார்கிட்டையுமே கொடுக்காம பார்த்துக்கிட்டே இருந்தாங்களா. ஸோ ஒரு மனுஷன் வந்து எப்போவுமே தான் உருவம் வந்து இளமையாக இருக்கிறதுக்கு தான் வந்து ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்றான் அப்படின்றதையுமே இந்த கதை மூலியமாக சொல்கிறாங்க. இந்த கதை எழுதப்பட்டு நூற்றாண்டுகளை கடந்துவிட்ட போதும் இன்றும் மனதின் அடியாழத்தில் புதைந்துள்ள ஆசையின் வெளிவடிவமாகவே உள்ளது. நாம் கடந்து செல்லும் முகங்களின் வழியாக யார் யாருடைய சாயலையோ நினைவுபடுத்திக் கொள்கிறோம். சில தெய்வங்கள் கூட பரிச்சயமான ஒரு முகத்தின் சாயலையோ கொண்டிருக்கின்றன. திப்பு சுல்தானின் சித்திரத்தை காணும்போது எனது தெருவில் இருந்த டெய்லர் அன்சாரியின் முகச்சாடை இருக்கிறது. பீதாவேனின் காரஸ் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரோட முகத்தை வந்து பார்த்தாலுமே வந்து யாரோட ஒருத்தரோட சாயல் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குன்றதையுமே வந்து எஸ்ரா அவர்கள் இங்கே பதிவு பண்ணுறாங்க. சில வாரங்களுக்கு முன்பு மதுரைக்கு போவதற்காக ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்தேன். எதிரில் இருந்த இருக்கையில் இருந்தவன் பயணம் துவங்கும் இடத்திலிருந்து என்னை பார்த்தபடியே வந்து கொண்டிருந்தான். அவனோடு அவன் மனைவியும் பள்ளி பருவ மகளும் இருந்தார்கள். அவன் என்னோடு எதையோ பேச விரும்புகிறான் என்பது எனக்கு தெரிந்தது அப்படின்னு சொல்லி எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட இன்னொரு அனுபவத்தை சொல்கிறாங்க. நான் ட்ரெயினில் போயிட்டு இருக்கப்போ ஒரு நண்பனை பார்த்தேன். அவன் குடும்பத்தோடு வந்திருந்தான். அவன் என்னையே பார்த்துட்டு இருந்தான். அவன் தெரியுது அவன் என்கிட்ட ஏதோ பேச வரான்னு சொல்லி சொல்லிட்டு அப்புறம் என்கிட்ட பேசினா, நான் புத்தகம் படித்தேன், அப்புறம் நான் பிஸ்கட் சாப்பிட்டேன். இப்படி போயிட்டே இருக்கும்போது டக்குன்னு வந்து அவங்க நெத்தியில் வந்து அந்த ஒரு புருவத்துக்கு மேலே ஒரு தழும்பு இருக்கே, அது எப்படி நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமான்னொடனே, ஆமாம் சின்ன வயசில் அடிபட்டுருச்சு அப்படின்னோடனே அப்போ தான் அவன் சொல்கிறான், இல்லை அவன் இது எஸ்ரா அவர்களுக்கு வந்து தோணுது, எதுக்கு இவன் இதை பற்றி கேட்குறான், நம்ம ஒரு வேளை நம்ம கூட படித்தவனா இல்லை யாருன்னே தெரியாது, இவ்வளோ நேரம் நம்ம கூட வந்து ட்ரெயினில் வந்தானே, எப்போ திடீர்னு அந்த தழும்பை பற்றி கேட்குறான்னு புரியவே இல்லை அவருக்கு. ஆமாம் நான் கீழே விழுந்தது சின்ன வயசில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவர் அந்த கேட்ட நண்பர் சொல்கிறாரு, டேய் நான் தாண்டா அவனை வந்து கல் எடுத்து அடிச்சுட்டு ஓடி போனேன், என் பேர் தான் ரவின்றாரு. உடனே இவருக்கு வந்து அப்படி பழைய காலங்கள்லாம் ஞாபகம் வருது. அந்த ஒரு முகத்தில் உள்ள ஒரு தழும்பு மூலயமா வந்து ஒரு பழைய ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வாழ்க்கை வந்து ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லி எஸ்ரா அவர்கள் சொல்கிறாங்க. இவருமே வந்து சென்னை ஒரு ஊருக்கு போயிருக்காரு ப பள்ளிக்கூட லீவுக்கு. அவருமே வந்து சென்னையிலேருந்து லீவுக்கு வந்திருக்காரு. ஏதோ ஒரு ஃபுட்பால் வர்றப்போ ஒரு சண்டையில் வந்து யாரோ கல் எடுத்து அடிச்சுட்டு ஓடிட்டாங்களாம். இவர் வந்து கிட்டத்தட்ட வந்து எட்டு தையல் போட்டிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளில வந்தோடனே வந்து எஸ்ரா அவர்கள் யார் அந்த பையன் அப்படின்னு கேட்டுருக்காங்க. சின்ன வயசுல சென்னையிலேருந்து ஒரு பையன் வந்தான், அவன் தான் கல் எடுத்து அடிச்சுட்டு ஓடி போயிட்டான், அவன் பேர் ரவி அப்படின்னு சொல்லி எஸ்ரா அவர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. எஸ்ராவுமே வந்து சின்ன வயசில் வந்து அவனை எப்படியாச்சும் நம்ம அடிச்சிடணும்னு சொல்லிட்டு அந்த வீட்டையே சுற்றிட்டு வந்துட்டு இருந்ததா வந்து அந்த நினைவை வந்து பகிர்றாரு. ஓ இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நண்பன் என்னை பார்க்குறான், ஆனால் வந்து அந்த தழும்பை ஞாபகம் வச்சு நான் தாண்டா அவனை அடித்தேன்னு சொல்லி சொல்கிறான். அப்போ அந்த தழும்பை வந்து அவன் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருந்திருக்கான். என்னோடய முகத்தையுமே வந்து அவன் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருந்திருக்கான். அந்த வயசில் அந்த கல்லை தூக்கி அடித்தோடனே அந்த முகத்தை அவன் வந்து இத்தனை வருஷமாக ஞாபகம் வச்சுக்கிட்டு இருந்தனால தான் இப்போ கரெக்டாக இத்தனை வருஷம் கழிச்சு என்னை வந்து பார்க்குறான். ஸோ ஒரு முகம் ஒருத்தவங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு ஞாபகத்தை உண்டாக்குது, ஒரு தழும்புக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய கதை இருக்குது, எவ்வளோ பெரிய அனுபவங்கள் இருக்குன்றதவே இங்கே பதிவு போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நேரமாக அந்த தழும்பு பார்த்து அந்த கதையெல்லாம் கேட்டு முடித்தோடனே அதை நான் தொட்டு பார்த்துக்கவா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். சரி தொட்டு பார்த்துக்கோன்னு எஸ்ரா சொன்னோடனே அதை தொட்டு பார்த்துட்டு ரொம்ப வலிச்சிச்சா வலிச்சிச்சாடா சாரிடா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே எஸ்ரா அவர்கள் வந்து ரொம்ப எமோஷன் ஆகிட்டாரான். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஒருத்தன் வந்து பண்ண தப்புக்காக இத்தனை வருஷம் கழிச்சு சாரி கேட்குறானே, அப்போ இத்தனை வருஷமாக அவனுக்கு வந்து ஒருத்தனை நம்ம கல்லெடுத்து அடிச்சிட்டோமே, அவனை ரத்த வலியோட தூக்கிட்டு போனாங்களே, அவன் என்ன ஆனானோ தெரியலையேன்னு சொல்லிட்டு அந்த முகம் அவனுக்கு வந்து முப்பது வருஷமாக ஒரு மைண்டில் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு என்னோட முகம். அதனால தான் அவன் என்ன இவ்வளோ சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டான் இத்தனை வருஷம் கழிச்சு. ஒருத்தனோட முகம் வந்து ஒரு மனசில் எப்படி பதியுதுன்றதுக்கு இதுவுமே ஒரு உதாரணம். நம்ம வந்து அந்த சாயங்களோட தான் வந்து நம்ம இருக்கோம் எப்போவுமே அப்படின்றதையுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. உண்மையில் அந்த கல்லை எரிஞ்சிட்டு ஓடின ரவியை ஞாபக ஞாபகம் இருக்கா? அது நான் தான். அடுத்தடுத்த ஆச்சரியங்களை அவன் எனக்காக வைத்திருந்தான். எனக்கு அவன் முகம் நினைவுக்கு வரவில்லை. விடுமுறைக்கு பாட்டியின் ஊருக்கு போனபோது அங்கிருந்த மைதானத்தின் கால்பந்து விளையாடும் போது ஏற்பட்ட சச்சரவில் விளையாடி கொண்டிருந்த ஒருவன் அருகில் கிடந்த கல்லை எடுத்து என் மீது வீசிவிட்டு ஓடியது மட்டுமே நினைவில் இருக்கிறது. ரத்தம் கண்ணில் கொப்பளித்து கன்னத்தில் வடிந்து கழுத்தெல்லாம் இறங்கி ஓடி மயங்கி விழுந்தேன். அவன் மைதானத்தை விட்டு ஓடிவிட்டான். என்னை மருத்துவமனைக்கு தூக்கி சென்று நான் த நான்கு தையல் போட்டார்கள். அந்த பையனின் பெயர் ரவி என்பதும் சென்னையிலிருந்து விடுமுறைக்கு வந்திருந்தான் என்பதும் தெரிந்தது. காயம் குணமாகி வந்த பிறகு அவனை எப்படியாவது அடிக்க வேண்டும் என்று பலமுறை அவன் வீட்டை சுற்றி சுற்றி வந்தேன். ஆனால் அவன் எனக்கு அடிபட்ட மறுநாள் கிளம்பி தன் ஊருக்கு போய்விட்டிருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இங்கே அப்புறம் அவன் வந்து அடிச்சிட்டவொடனே வந்து அவன் கிளம்பி ஊருக்கு போயிட்டான். பட் முப்பது வருஷம் கழிச்சு அவனை நான் சந்திக்கிறேன் அப்படின்றாங்க. இவ்வளவு நாட்கள் இவ்வளவு நாட்களுக்கு பிறகு மனதில் உருவம் கூட தங்காது போய்விட்ட ரவியை திரும்ப பார்த்தபோது ஆச்சரியமாக இருந்தது. என் மனதில் காக்கி நிற டவுசரும் மஞ்சள் பனியனும் அணிந்த சிறுவன் ரவியின் தோற்றம் நிழலை போல பதிந்து போயிருக்கிறது. இப்போது என் கண்முன் இருப்பவன் நாகரிகமாக உடைகள் அணிந்திருந்தான். தலைமுடி கொட்டிப்போய் கன்னங்கள் பருத்திருக்கின்றன, குள்ளமாயிருக்கிறான். இத்தனை நாட்களுக்கு பிறகு என்னை காயப்படுத்தியவன் எதற்காக என்னோடு பேச விரும்புகிறான் என்பது போல அவனை பார்த்து கொண்டே இருந்தேன். அவன் தன் மனைவி குழந்தையிடம் என்னை அறிமுகப்படுத்தினான். இவன் மேல் நான் தான் கல்லறிஞ்சேன் என்று. அவர்கள் புரியாதவர்களாக என்னை பார்த்து கொண்டிருந்தார்கள். ரவியின் மகள் என்னை வியப்போடு பார்த்தபடி அப்பாவிடம் கேட்டாள், உங்க கூட படிச்சவர் அப்பா? இல்லடா, விளையாடுறப்ப அப்பா அவர் மேலே கல்லை எறிஞ்சிட்டேன் என்று சிரித்தபடியே சொன்னார். அந்த வடுவை நான் தொட்டு பார்க்கலாமா என்று கேட்டார். தலையாட்டினேன். அவன் விரல்கள் என் இமையை ஒட்டியிருந்த வடுவை மெதுவாக தொட்டு பார்த்தன. அதை தடவியபடியே கேட்டான், ரொம்ப ஆழமாக காயம் பட்டுருச்சு இல்லையா? வலிச்சுதா? ரத்தம் ரொம்ப கொட்டிருச்சா? சாரிடா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தகவலையுமே வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. எனக்கு அவனை பார்க்க வியப்பாக இருந்தது. அவன் தன் பால்ய நாட்களை கடந்து வரவே இல்லை. அவனுக்குள் இப்போதும் ரத்தம் வடிந்த அந்த மதியமும் வீட்டுக்கு ஓடி பதுங்கிக் கொண்டு வீட்டாரிடம் அடி வாங்கிய நாளும் அப்படியே நுனி கூட கசங்காமல் புதுசாக இருந்தது. அவன் எனது பாலியத்தோடு ஏற்பட்ட பிணக்கை சரி செய்து கொள்ள விரும்புகிறான். அதற்காக இத்தனை வருடங்கள் பிறகு மன்னிப்பு கேட்கிறான். இத்தனை வருடங்களுக்கு பிறகு மன்னிப்பு கேட்கிறான். அவன் மனைவி ஒரு ஆரஞ்சு பழத்தை உரித்து அவனிடம் கொடுத்தாள். ஒரு சுளையை என்னிடம் தந்து சாப்பிட சொல்லி அப்படி சொன்னான். மனசில் வச்சுக்காதடா, நாம ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னான்றதை இங்கே பதிவு போடுறாங்க.
நான் படுக்கையில் படுத்துக்கொண்டபடி எனது வடுவை நானே தடவி பார்த்து கொண்டிருந்தேன். ஒரு விஷயம் மனதில் உரைத்தது. எனது காயத்துக்குள்ளாக இத்தனை வருஷம் ரவி ஒளிந்து கொண்டிருக்கிறான். அப்படியானால் நம் உடலில் உள்ள ஒவ்வொரு வடுவுக்கு பின்னால் அதை உண்டாக்கிய ஒருவன் இருக்கிறான் இல்லையா? நம் தழும்புகளை தடவி பார்த்து கொள்ளும் போது வருடங்கள் கடந்த பிறகும் காயப்படுத்தியவனோடு உறவு கொண்டுதான் இருக்கிறோமா? எனில் நம் உடல் நம்முடையது மட்டும் இல்லையா? ஸோ நம்ம உடல் வந்து நம்மளுடையது மட்டும் இல்லை, நமக்கு பின்னாடி ஒரு ஒரு தழும்புக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒரு ஸ்டோரி இருக்குது, ஏதோ ஒரு காயங்கள் வந்து மறைஞ்சிருக்கு, ஏதோ ஒரு ஒருத்த ஒரு பையனோட பயம் வந்து மறைஞ்சிருக்கு அப்படின்றதையும் சொல்கிறாங்க. நினைவு காயங்களை, அவமதிப்புகளை, வடுக்களை சுற்றியே வந்து கொண்டிருக்கிறது. எப்போதோ என்னோடு கல்லூரியில் படித்த பெண் ஒருத்தியின் நினைவு வெளிப்பட்டது. அவள் எப்போதும் கையில் சிறிய பூ போட்ட கர்ச்சீஃப் வைத்திருப்பாள். இரண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை அதை வைத்து தன் மேல் உதட்டை ஒத்திக்கொள்வாள். மேது இப்போ இந்த எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட காலேஜுக்கு வந்து போயிட்டு அங்கே ஒரு அனுபவத்தை வந்து சொல்கிறாங்க. ஒரு பொண்ணு எப்போவுமே வந்து அந்த பூ போட்ட கர்ச்சீஃப் ஃபஸ்ட்டு வந்து அந்த மே உதட்டை வந்து ஒத்தி ஒத்தி எடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். பேசிக்கிட்டே இருப்பாங்களா, டக்குன்னு வந்து பேச்சை கட் பண்ணிட்டு போய் தனியாக உட்காந்துருவாங்களா. இதேமாதிரி நிறைய வாட்டி வந்து எஸ்ரா அவர்கள் பார்த்துருக்காரு. உடனே வந்து ஒரு நாள் போய் கேட்டிருக்காரு, ஏன் வந்து நீங்கள் பேசிகிட்டே இருக்கீங்க, டக்குன்னு உங்கள் பேச்சை நிறுத்திட்டு போயிடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. அப்போ தான் அவங்க சொல்லியிருக்காங்க, நான் சின்ன வயசில் வந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். ஸோ அப்போ எங்கள் அம்மா வந்து ரொம்ப கோவமாகி, ஏன் இப்படி பொம்பளை பிள்ளைங்க ஏன் இவ்வளோ சிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என் உதட்டில் சூடு வச்சிட்டாங்க. என் உதட்டில் வந்து சின்னதாக தழும்பு இருக்கும். நான் பேசிக்கிட்டே இருக்கிறப்ப ரொம்ப நேரம் நான் பேசுகிறப்ப என் உதட்டை யாராச்சும் கவனிக்க ஆரம்பித்தா எனக்கு வந்து ரொம்ப வெக்கமாக வந்துடும், ரொம்ப அசிங்கமாக வந்துடும். ஏன்னா எனக்கு அந்த தழும்பு இருக்குது, யார் அந்த தழும்பு நோட் பண்ணுவாங்களோன்னு. அதனால தான் நான் கர்ச்சீஃப் வச்சு மறைச்சிக்கிட்டே இருப்பேன். திடீர்னு வந்து எனக்கு ரொம்ப சிரிக்கிற மாதிரி இருந்தாலும் இல்லை யாராச்சும் என் உதட்டை கவனிக்கிற மாதிரி இருந்தாலும் நான் டக்குன்னு அந்த பேச்சை வந்து முடிச்சுட்டு வந்துடுவேன். ஸோ அப்படின்னு சொல்லி அந்த எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட காலேஜ் பொண்ணை அந்த ஒரு அனுபவத்தை வந்து சொல்கிறாங்க. ஒரு தழும்புக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய வலி இருக்குது, எவ்வளோ பெரிய வாழ்க்கை முறை இருக்குது, எவ்வளோ பின்னாடி மனுஷங்களோட பயம் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்குது, வலி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குன்றதை வந்து இங்கே சொல்கிறாங்க. அன்று முதல் நான் சிரித்தால் காயம் பெரிதாக தெரிந்துவிடும் என்பதற்காக சிரிக்கவே மாட்டேன். யாரோடாவது யாரோடாவது பேசிக்கொண்டிருந்தால் அவர்கள் என் உதட்டை கவனித்துக் கொண்டிருக்கிறார்களோ என்ற பயம் வந்துவிடும். அதனால் பேச்சை துண்டித்து விடுவேன். அவள் உதட்டிலிருந்து வடு பெரிதாக தெரியவில்லை. அவள் அவள் உதட்டிலிருந்த வடு பெரியதாக தெரியவில்லை. ஆனாலும் ரத்தம் உலராத காயத்தைப் போல அவள் சிரிப்பதை அந்த வடு தடுத்து கொண்டு வந்தது. அவள் தன் வாழ்நாள் முழுவதும் பூ போட்ட கர்ச்சீஃபால் தனது காயத்தை மறைத்து கொண்டே இருக்கப் போகிறாள். எனது வடு அவளது வடுவை நினைவுபடுத்திவிட்டது. ரவி என்னைப் போல வடு உள்ள யாரை பார்த்திருந்தாலும் அது நான் தான் என பார்த்து கொண்டேதான் இருந்திருப்பான். வடு இத்தனை வலியதா? நினைக்கவே வியப்பாயிருக்கிறது. உறங்கும் குல ஸோ அது இந்த முகத்தில் உள்ள வடு, அதுக்கு பின்னாடி உள்ள ஒரு அனுபவத்தெல்லாம் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இதை படிக்கும் போதே நமக்கு ஏதாச்சும் ஒரு முகத்தில் ஏதாச்சும் காயம் இருந்தாலோ, ஓ இது எப்போ பட்டது, இதை அடித்தவன் வந்து எந்த மாதிரி ஒரு பயந்துட்டு இருந்திருப்பான், ஒன்றுமே நம்மளை ஞாபகம் வச்சுருந்துருப்பானா, இல்லை உண்மையிலேயே வந்து நம்மளை மறந்துருப்பானா, அப்போ இது வந்து யாரோட ஒரு சாயலில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளை நம்மளே வந்து சோதித்து பார்க்குற மாதிரி நிறையா விஷயம் வந்து இந்த அனுபவத்தில் இருக்குது. ஒரு சின்ன ஒரு வடு, அதுக்கு பின்னாடி இவ்வளோ அனுபவத்தையும் இவ்வளோ வலியும் மிகுந்த ஒரு ஒரு பதிவை வந்து இங்கே எஸ்ரா அவர்கள் பதிவிட்டிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் படித்தோடனே கண்டிப்பாக உங்கள் உடம்புல உள்ள ஏதாச்சும் ஒரு தழும்பு தான் வந்து செக் பண்ணுவீங்க. இது எப்படி வந்துச்சு, யாரால் வந்துச்சு, இன்னுமே அவங்க நம்மளை ஞாபகம் வச்சுட்டு இருக்காங்களா, இல்லை நம்மளை மறந்துட்டாங்களா, இன்னுமே வந்து அந்த ஒரு மனுஷனை நம்ம என்றைக்காச்சும் பார்க்க போகிறோமா அப்படின்றத வந்து உங்களுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும் இந்த ஒரு பகுதி. அந்த சாயங்களில் வாழ்கிறார் வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகம் படிங்க. Thunaiyezhuththu எஸ் ராமகிருஷ்ணன் எழுதியது. நன்றி.